வணக்கம் நண்பா. என்னப்பா கொண்டு வந்த நண்டு எல்லாத்தையுமே உயிரோட கடற்கரையில தட்டிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் காரணமா தாங்க சொல்றேன். இவ்வளோ நண்டு இருக்குல்ல, இவ்வளோ நண்டையும் இப்போ பெரட்டி போட்டுருவாங்க. எவ்வளவுக்கு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி வைங்க. ஏன்னா, ஃபைனலா இது எவ்வளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்ற ரேட்ட நான் சொல்றேன். அப்ப நீங்க ஆச்சரியப்படுவீங்க. என்னப்பா இவ்வளோ நண்டு இவ்வளோ ரேட்டுக்கு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ஒரிஜினல் குவாலிட்டியான நண்டு. ஸோ ஆக்சுவலா எத்தனையோ ஏலம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு இடங்கள்ல எப்படி நடக்கும்னா, 2, 3 பெர்சன் இருப்பாங்க. ஏலத்த வந்து ஹெவியான அந்த சண்டை போட்டு கேட்பாங்க. எனக்கு இவ்வளவு, அவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு, அதில ஃபைனலா யாரு குடுக்குறாங்களோ, அவங்களுக்கு வந்து அந்த மெட்டீரியல வந்து குடுத்துருவாங்க. பட் இங்க எப்படி நடக்கும்னா, சைலண்டா நடக்கும். இந்த நண்டுகள வந்து உயிராவே கொண்டு வருவாங்க. போட்லருந்து கடல் தண்ணியில போட்டு உயிரா கொண்டு வந்து அது கடற்கரையில வந்து தட்டிருவாங்க. தட்டின பின்னாடி இந்த ஏலத்த நடத்துறாங்கல்ல, அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்காங்கல்ல, அவங்க வருவாங்க. ஸோ இவங்க தான் வந்து இத வந்து நடத்துறவங்க. இவங்கள்ட்ட வந்து வியாபாரிகள், நண்டு வியாபாரிகள் இருப்பாங்க. எத்தன வியாபாரிகள் இருந்தாலும், யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட போய் நம்ம வந்து ரேட்ட வந்து சொல்லிறணும். இது வந்து கேஜி கணக்குலாம் கிடையாது. இதில கொட்டி கிடக்குல, இந்த நண்டு எல்லாத்துக்கும் ஒரு ரேட்டு சொல்லிருவாங்க. இதில வந்து என்னன்னா, இது சொல்றது ஒருத்தவங்க சொல்ற ரேட்டு இன்னொருத்தவங்களுக்கு தெரியாது. எல்லாமே சைலண்ட் தான். இதில யாரு வந்து கூட கேட்டாங்களோ, அவங்கள்ட்ட வந்து இந்த நண்டு எல்லாத்தையுமே குடுத்துருவாங்க. ஸோ இந்த நண்டு எல்லாமே இவ்வளோ இருக்குல்ல, கொட்டி போட்ட பின்னாடி பார்க்குறீங்களா, எவ்வளவுக்கு போச்சு அப்படின்னு சொல்றத அங்க இருக்கிற ஒரிஜினல் வாய்ஸ்லயே நான் வந்து காட்டுறேன். ஸோ அப்புறம் பாருங்க.
போட போட நான் கொண்டு போக போக
ஆமாங்க. நீங்க கேட்ட மாதிரி இந்த நண்டு எல்லாமே ரூ. 7,800க்கு போச்சு. இவ்வளவுக்கு போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஸ்டார்ட்டிங்ல கெஸ் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு சொல்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு, இது எல்லாமே கரெக்ட்டான ரேட்டான்னு சொல்லுங்க. பட் இது வந்து கரெக்ட்டான ரேட் தான். ஏன்னா ப்ளூ கிராப் இந்த மாதிரி ஒரிஜினல் நண்டுக்கு நல்ல ஒரு ரேட் இருக்கு. ஸோ அதுதான். அது மட்டும் இல்லாம கடற்கரையிலேயே இவ்வளோ ரேட்டு போயிருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஓகேங்களா? ஸோ பார்க்க சிம்பிளா தெரியும். பட் வந்து அவ்வளோ ரேட்டு போனது உங்களுக்கு ஆச்சரியமா தெரியலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.